Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபோர்ஸுடைய பல்வான் டிராக்டர் மற்றும் கருமலையான் கம்பெனி ட்ரெய்லர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபோர்ஸ் பல்வான் டிராக்டர் மற்றும் கருமலையான் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல வண்டியுடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. வண்டி ஃபோர்ஸ் பல்வானில் ஐநூறு அப்படிங்கிற மாடல் வண்டி. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. ஓனர் ரெண்டு ஓனர் வண்டி. மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டிங்க. டிஎன் இருபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஆடியோ வந்து மேட்டுப்பாளையம் ஆடியோ. புக் பேப்பரெல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இல்லைங்க, பெண்டிங்கில் தாங்க வந்திருக்கு. இந்த வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ட்ரெய்லர் ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் வர ட்ரெய்லர் தாங்க. ஈரோடு சேர்ந்த கருமலையான் கம்பெனியை சேர்ந்த ட்ரெய்லருங்க. இந்த வண்டி மற்றும் ட்ரெய்லர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அன்னூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபோர்ஸ் பல்வானில் ஐநூறு ஐம்பது ஹெச்பி வண்டி மற்றும் ட்ரெய்லர், கம்பெனி ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.